Manimegalai and Priyanka தேஷ்பாண்டேயோடைய சண்டை சச்சரவு எல்லாமே இப்போது சோஷியல் மீடியாவில் ஓப்பன் டாக்காக வந்து போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய இஷ்யூவாகவே ஆயிடுச்சு. அண்ட் ட்விட்டரில் நம்ம ட்ரெண்டிங்காகவே இருந்துட்டாங்க manimegalai அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட பேர் manimegalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே வந்து ரசிகர்கள் இப்போ கலெக்ட் பண்ணி வீடியோஸாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம manimegalai அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி என்ன நம்ம வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆங்கர்ஸை. அண்ட் ஜட்ஜஸை வந்து வரவேற்றிருந்திருப்பாங்க. அதற்கு வந்து சுஜிதா வந்து சொல்லியிருப்பாங்க, priyanka நீங்கள் வந்து ஒரு சீனியர் ஆங்கர் இல்லையா, நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து இன்வைட் பண்ணியிருப்பீங்க ஜட்ஜஸை அப்படின்னு priyanka வந்துட்டு அவங்களுடைய ஸ்டைலில் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இப்படி தானே இன்வைட் பண்ணணும், வரவங்களுக்கும் ஜட்ஜஸ்க்கும் தானே நம்ம வந்து அதிகமாக பேசி இன்வைட் பண்ணுவோம். ஆனால் manimegalai அவளுக்கு தன்னைத்தானே வந்து இன்வைட் பண்ணிக்கிறா அப்படின்ற மாதிரி காமிக்கலாக வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே அப்போ வந்து மணிமேகலையுடைய ஃபேஸ் வந்து கொஞ்சம் மாற்றம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து போட்டு தான் manimegalai நிறைய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ரொம்பவே வந்து அதிகமாக அந்த செய்கிற வேலைக்கே வந்து ஒரு தர்மம் இல்லைன்ற பட்சத்தில் தான் அவங்களுமே கோவப்பட்டிருக்காங்கன்னு மணிமேகலையுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே நிறைய வீடியோஸும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, manimegalai post போட்ட உடனே விஜய் டிவி செலிபிரிட்டிஸே நிறைய பேர் வந்து மணிமேகலைக்கு ஆதரவாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வந்துட்டு நம்ம பிக் பாஸ் aishwarya அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் மணிமேகலைக்கு ஆதரவாக தான் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. மேடம் priyanka வந்து அவங்களுடைய வேலையை மட்டும் புரிஞ்சு நடந்துக்கணும் ஒரு பர்டிகுலர் ஷோவில். manimegalai நீங்கள் வந்து வரியே பண்ணாதீங்க, உங்களுக்கு இதை விட பெருசாக ஏதோ ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு, நல்லது வந்து காத்துக்கிட்டு இருக்கு, ஸோ don't feel அப்படின்ற மாதிரி மணிமேகலைக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பார்த்துட்டும் நிறைய பேர் வந்து aishwarya ட்வீட்டுக்கு நிறைய லைக்ஸும் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், priyanka இந்த சீசனில் ஒரு கண்டஸ்டன்ட், அவ்வளோதான். கண்டஸ்டன்ட்னா கண்டஸ்டன்ட் மாதிரி நடந்துக்கணும். அதுக்காக வந்துட்டு ஆங்கரோடைய வேலையும் சேர்த்து பண்ணுறதுக்கு அப்புறம் எதுக்கு தனியாக ஒரு ஆங்கர்னு வந்து போட்டாங்கன்ற ஒரு கேள்விக்குறியும் வந்து எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.